Thaiveedu, September 2023. சங்ககால நெய்தல் நில மக்களின் இறை வழிபாடு. எழுதியவர் போனா திராவிடமணி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. இயற்கையில் ஏற்பட்ட மாற்றங்களும் அதனால் உண்டான பேர் அச்சமுமே வழிபாட்டு முறைகள் தோன்ற வழிவகுத்தன. நீர்நிலைகள், குளங்கள், ஆறு போன்ற இடங்களில் அவர்கள் குனிந்த போது அவர்களின் சொந்த நிழல் தெரியவே அதைக் கண்டு மிரண்டனர். அதற்கான காரணங்களை அறிவதிலிருந்து அவர்களால் விடுபட இயலவில்லை. வெள்ளம், சூறாவளி, இடி, மின்னல் ஆகிய இயற்கை நிகழ்ச்சிகள் தொடங்கி கனவில் கண்ட நிகழ்ச்சிகள், எதிரொலி, சொந்த நிழல் நீரில் தெரிவது வரை அனைத்து செயல்களுக்கும் எவை காரணமென விடை காணவியலாத இறுதிக்கட்டத்தில் அவர்கள் எதிர்கொண்ட ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் பின் ஒரு ஆவியுள்ளது. அதுவே அச்செயல்களை இயக்குகிறது என்ற முடிவுக்கு வந்துவிட்டனர். இத்தகைய ஆவி எனும் பொருண்மையே பிற்பாடு தெய்வமாக உருப்பெற்றது. தொல்காப்பியர் ஒவ்வொரு நிலத்திற்கும் உரிய தெய்வத்தை பற்றி சுட்டும் பொழுது நெய்தல் நிலத்திற்குரிய தெய்வமாக வருணனை குறிப்பிடுகின்றார். வருணன் மேய பெருமணல் உலகமும், தொல்காப்பியம் பொருள் 956 என்பது தொல்காப்பியம். வருணன் எனும் கடவுள் மழை தெய்வமாக, மழையை தருவிக்கும் தெய்வமாகவும் கருதப்படுகிறது. மழை நெய்தல் நிலத்திற்கு உகந்ததல்ல. மீன்பிடி தொழிலுக்கும் உப்பு விளைச்சலுக்கும் பகை மழை. அது மருத நிலத்திற்கே இன்றியமையாத ஒன்று எனில் வருணன் எவ்வாறு நெய்தல் நில தெய்வமானான் என்றால் அச்சமே காரணம் எனலாம். மரக்கலத்தில் கடலுக்குள் மீன்பிடி தொழிலுக்கு செல்லும் பரதவருக்கு பெரும் மழை, புயல், சூறாவளி, இடி, மின்னல் போன்றவை பேரச்சத்தை தந்திருக்க வேண்டும். மட்டுமல்லாது உப்பு விளைவிக்கும் பரதவர்களுக்கும் பெரும் சேதத்தை தந்திருக்க வேண்டும். அதன் காரணமாகவே நெய்தல் நில மக்களின் தெய்வமாக மழை கடவுள் எனும் வருணன் தெய்வமாக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் சங்க இலக்கியங்களில் வருணனை பற்றிய குறிப்புகள் காணப்படவில்லை. இது குறித்து தமிழறிஞர் மயிலை சீனி வேங்கடசாமி குறிப்பிடுகையில், போ ஆ மு கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் போ ஆ பி கிபி 4ஆம் 5ஆம் நூற்றாண்டு வரை பௌத்த மதம் தமிழ்நாட்டில் செல்வாக்கு பெற்றிருந்தபடியால் பௌத்த மத தெய்வமாகிய மணிமேகலை வழிபாடும் தமிழ்நாட்டில் செல்வாக்கு பெற்றது. பிறவே பழைய கடல் தெய்வமாகிய வருணன் வணக்கம் பைய பைய மறைந்துவிட்டது என்கிறார். ஆனால் வருணன் மணிமேகலை போன்ற தெய்வங்களை வழிபட்டதற்கான எச்சமாக சங்க இலக்கியத்தில் எந்த குறிப்பும் தென்படவில்லை.
அப்படி வழிபாடு நிகழ்த்தியிருந்தால் அதற்கான எச்சம் நிச்சயம் தென்பட்டிருக்கும் என்பது துணிப்பு. மேற்கண்ட தொல்காப்பிய நூற்பாவிற்கு உரை கூறிய நச்சினார்க்கினியர், நெய்தல் நிலத்தில் நுழையர்க்கு வலை வளர்ந்த பின் அம்மகளிர் கிளையுடன் குழி இச்சுறவுக்கோடு நட்டு பரவு கடன் கொடுத்தலின் ஆண்டு வருணன் வெளிப்படும் என்றார் என கூறி அதற்கு எடுத்துக்காட்டாக பட்டினப்பாலையின் சினைச்சுறவின் கோடு நட்டு மனைச் சேர்த்திய வல்லணங்கினான் பட்டினப்பாலை 85-86 என்ற அடிகளையும் குறிப்பிட்டிருக்கிறார். கருகொண்ட சுறாமீனின் கொம்பை நட்டு அதனையே தான் இருக்குமிடமாகச் சேர்த்த வலிய கடற்தெய்வத்தின் பொருட்டு என பொருள் உரைப்பார் மறைமலை அடிகள். தொல்காப்பியர் சுட்டிய நெய்தல் நில தெய்வமாகிய வருணனை கருத்தில் கொண்டு உரையாசிரியர்களும் திறனாய்வாளர் சிலரும் நெய்தல் நில வழிபாட்டிற்குரிய தெய்வத்திற்கெல்லாம் வருணன் என்று பொருளுரைப்பது ஏற்புடையதல்ல. சங்க காலத்துக்கு சமகாலத்திலோ அல்லது சற்று பின்னரோ தோன்றியதாக கருதப்படும் சிலப்பதிகாரத்தில் சிவன், முருகவேள், பலதேவன், திருமால், பிரம்மன் போன்ற தெய்வங்களுக்கான கோயில்கள் புகார் நகரில் இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளதும் இங்கு சுட்டத்தக்கது. பிறவா யாக்கை பெரியோன் கோயிலும் ஆறுமுகச் செவ்வேள் அணிதிகழ் கோயிலும் வால்வளை மேனி வலியோன் கோயிலும் நீலமேனி நெடியோன் கோயிலும் மாலை வெண்குடை மன்னவன் கோயிலும் மாமுது முதல்வன் வாய்மையின் வழாஆ நான்மறை மரபின் தீமுறையொருபால் நால்வகைத் தேவரும் மூவரு கணங்களும் பால்வகை தெரிந்த பகுதி தொற்றத்து வேறு வேறு கடவுளர் சாறு சிறந்தொருபால். சிலம்பு 5 169 178. மேற்கண்ட தெய்வங்கள் மட்டுமல்லாது கொற்றவை வழிபாடும் நீரற மகளிர் வழிபாடும் சிறு தெய்வ வழிபாடுகளும் இயற்கை சார்ந்திருந்துள்ளதை அறிய முடிகிறது. எனவே நெய்தல் நில தெய்வங்களையெல்லாம் வருணன் எனல் பொருந்தாது. அகநானூறு 240வது பாடலில் மாலை நேரத்தில் குளிர்ச்சி பொருந்திய துறையிலுள்ள தெய்வத்தை தன் தாய் தோழியருடன் தொழுது வழிபட்டதாக தலைவி குறிப்பிடுகின்றாள். அந்தில் அணங்குடை பனித்துறை கைதொழுது ஏத்தி யாயும் ஆயமோடு அயரும். அகநானூறு 240 7-9. நெய்தல் நில மக்கள் நீரில் தெய்வம் உறைந்திருக்கும் என நம்பினர். அது மட்டுமல்லாது மரத்திலும் தெய்வம் உறைந்திருப்பதாக நம்பினர். பனை மரத்தில் தெய்வம் உறைந்திருப்பதையும் பன்னெடுங்காலமாக அந்நம்பிக்கை இருந்ததையும் நற்றிணை பாடல் தெரிவிக்கிறது.
தொன்று உறை கடவுள் சேர்ந்த பராரை மன்றப் பெண்ணை. நற்றிணை 303 3, 4. அதைப்போல புன்னை மரத்திலும் தெய்வம் உறைந்திருப்பதாக நம்பிக்கை இருந்தது என்பதை அகநானூறு சுட்டுகிறது. கடவுள் மரத்த முள்மிடை குடம்பை. அகநானூறு 270 12. தோழி செவிலித்தாய்க்கு அறத்தோடு நிற்பதாக அமைந்த அகநானூறு 110வது பாடலில் தலைவனை தலைவி உள்ளத்தால் ஏற்றுக்கொண்டு காதலிக்கும் நிலை எவ்வாறு நிகழ்ந்தது என்று சொல்லும் நிலையில் தோழி புகார் தெய்வத்தை சுட்டிச் சொல்கிறாள். ஆனால் அது என்ன தெய்வம் என்று சுட்டவில்லை. அன்னை அறியினும் அறிக அலர்வாய் அம்மென் சேரி கேட்பினும் கேட்க பிறிது ஒன்று இன்மை அறியக் கூறி கொடுஞ்சுழி புகா அர் தெய்வம் நோக்கி கடுஞ்சூழ் தருகுவன். அகநானூறு 110 1, 5. அலர்கூறும் வாயினையுடைய அழகிய மென்மைத்தன்மை வாய்ந்த சேரி பெண்டிர் கேட்பினும் கேட்க. இதனை தவிர பிறிதொன்றும் இல்லை என்பதை நீ அறிந்து தெளியும் வண்ணம் வளைந்த கழிகள் பொருந்திய புகாரிலுள்ள தெய்வத்தை நோக்கி அதன் முன் உனக்கு கடிய சூளும் சத்தியம் யான் செய்து தருவேன் என தோழி செவிலிக்கு அறத்தோடு நிற்கிறாள். தெய்வத்திற்கு வலம்புரி சங்கையும் முத்துக்களையும் தூவி வழிபடும் வழக்கம் நெய்தல் நில மக்களிடம் இருந்துள்ளது. இதனை புகழ்மலி சிறப்பின் கொற்கை முன்துறை அவிர் கதிர் முத்தமொடு வலம்புரி சொரிந்து தழை அணி பொழிந்த கோடேந்து அல்குல் பழையர் மகளிர் பனித்துறை பரவ. அகநானூறு 201 1, 4 என்கிறது அகநானூறு. தழையாடையொடுத்திய பொலிவு பெற்ற பக்கம் உயர்ந்த அல்குலினை உடைய நெய்தல் நில பரதவ பெண்கள் புகழுடைய கொற்கையில் குளித்த முத்துக்களுடன் வலம்புரி சங்கினையும் சொரிந்து குளிர்ந்த துறையின் கண் தெய்வத்தை வாழ்த்தி வணங்கினர் என்பதை அறிய முடிகிறது. கடலில் பிறக்கும் சங்குகளில் மிக உயர்ந்ததாக கருதப்படுவது வெண்மையான வலம்புரி சங்கு என்பது குறிப்பிடத்தக்கது. அக்காலத்தில் கடல் தெய்வம் மானிடரைப் போல கடற்கரையில் உலவும் எனும் நம்பிக்கை இருந்துள்ளது. ஞாழல் வண்டுபட ததைந்த கண்ணி நெய்தல் தன் அரும் பைந்தார் துயில் வர அந்தி கடல் கெழு செல்வி கரை நின்றாங்கு நீயே கானல் ஒழிய. அகநானூறு 370 9-12. வண்டு மொய்க்கும் கொன்றை மாலையுடன் நெய்தல் மாலை கிடந்து அசைய அந்தி பொழுதில் கடல் தெய்வம் கரையின் கண் நின்றாற்போல நீ இக்கடற்கரை சோலையிடத்தில் தனிமையில் நிற்கின்றாய் என தலைவியிடம் தோழி சொல்வதால் இந்நம்பிக்கை அக்காலத்தில் இருந்ததை அறிய முடிகிறது.
அச்சத்தை விளைவிக்கும் தெய்வமாக அணங்கு விளங்கியது என்பதை நற்றிணை தெரிவிக்கிறது. உருகெழு தெய்வமும் கரந்து உறையின்றே. நற்றிணை 398:1. முன்பு தலைவனை பிரிந்திருந்ததால் ஏற்பட்ட வருத்தத்தால் மெலிந்திருந்த தலைவியின் மேனி கண்டு இனி உன்னை பிரியேன் என்று தெய்வத்தின் முன் சூளுரைத்த தலைவன் மீண்டும் தலைவியை காண வராதிருந்தான். சூழ் பொய்த்ததால் அத்தெய்வத்தால் தலைவனுக்கு ஏதேனும் துன்பம் நேர்ந்து விடுமோ என்று அஞ்சிய தலைவி அக்கடவுளுக்கு உயிர் பலியிட்டு வழிபட தோழியை அழைக்கிறாள். அணங்கல் ஓம்புமதி வாழிய நீ என கணம் கெழு கடவுட்கு உயர்பலி தூ உய் பரவினம் வருகம் சென்மோ தோழி. நற்றிணை 358:5-7. தெய்வத்தை முன்னிலைப்படுத்தி இனி ஒரு பொழுதேனும் உன்னை விட்டு பிரியேன் என்று சூளுற்றனராயினும் அங்ஙனம் கூறிய சூள் பொய்த்தலானே, அது காரணமாக எவ்வளவேனும் அவரை பாதுகாப்பாயாக. நீ வாழிய என்று கணங்களையுடைய அக்கடவுளுக்கு உயர்ந்த பலியிட்டு நீர் வளாவி சாந்தி செய்து பரவு கடன் செய்து வர எப்போது செல்வோம் தோழி என தலைவி தோழியிடம் கேட்பதாக இப்பாடல் அமைந்துள்ளது. தெய்வத்தின் முன் சொல்லும் சொல்லை காப்பாற்ற வேண்டும். அவ்வாறு காப்பாற்றவில்லையெனில் துன்பம் வந்து சேரும் எனும் நம்பிக்கை அக்காலத்தில் இருந்துள்ளதை அறிய முடிகிறது. அந்த நம்பிக்கை இன்றும் தொடர்வதை காண முடியும். நெய்தல் நில மக்களிடம் ஞாயிற்றை வணங்கும் முறையும் இருந்திருக்கிறது. இயற்கையின் கூறுகளான நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், மலை, ஞாயிறு, திங்கள் போன்ற இயற்கை சக்திகளை வழிபடும் முறையினை இயற்கை வழிபாடாக கருதுவர். பழந்தமிழர் இயற்கை கூறுகளை வழிபட்டமையினை மலை, கடல், ஞாயிறு, திங்கள் ஆகியவற்றை வழிபட்டமை தெரிவிக்கும். உலகிற்கு விடியலை தரும் ஞாயிறை வழிபட்டுள்ளதை நற்றிணை ஓங்கு திரை முன்னீர் மீமிசைப் பலர் தோழத் தோன்றி ஏழுற விளங்கிய சுடரினும் நற்றிணை 283:5-7 என்று தெரிவித்துள்ளது. மையற விளங்கிய மணிநிற விசும்பின் கைதொழு மரபின் எழுமீன் போல நற்றிணை 231:1-2. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள எழுமீன் என்பது ஞாயிற்றை குறிப்பதாகவே தோன்றுகிறது. ஆனால் கைதொழப்படும் தகுதியுடைய முனிவரின் தோற்றமாகிய எழு மீன்களைப் போல உத்தர துருவத்தை சூழ்ந்து வரும் எழுமீன்கள் என பொருளுரைக்கப்படுகிறது. இயற்கை வழிபாட்டில் நம்பிக்கை மிக்கிருந்த அக்காலத்தில் நெய்தல் நில மக்கள் கடலையும் தெய்வமாக வணங்கினர். பெருங்கடற் தெய்வம் நீர் நோக்கி தெளித்து கலித்தொகை 131:1 என்றும், தெண்டிரை பெருங்கடற்பரப்பில் அமர்ந்துறை அணங்கோ இருங்கழி மருங்கின் நிலை பெற்றனையோ. நற்றிணை 155 5-7 என்று வரும் சங்க இலக்கிய பாடல் வரிகள் கடலையும் கடல் சார்ந்த கழிகளையும் விரும்பி உறையும் தெய்வத்தை வணங்கினர் என்பதை தெரிவிக்கின்றன. சிலப்பதிகாரத்தில் மாதவி கோவலன் அருகில் இருக்க வேறு ஒருவன் மீது காதல் குறிப்பு தோன்றியது போல் பாடியமைக்காக தனது பொய்ச்சூளை பொறுத்தருள வேண்டுமென கடல் தெய்வத்தை வேண்டி தனது பாடலை முடித்தாள் என்பதும் இங்கு சுட்டத்தக்கது. துயரெஞ்சு கிளவியால் பூக்கமழ் கானலில் பொய்ச்சூள் பொறுக்கென்று மாக்கடல் தெய்வம் நின் மலரடி வணங்குதும். சிலப்பு கானல் வரி. அச்சம் தரும் இருபெருந் தெய்வங்களைப் பற்றி அகநானூறு குறிப்பிடுகையில், வெறுவரு கடுந்திறல் இருபெருந் தெய்வத்து உரு உடன் இயைந்த தோற்றம் போல. அகம் 360 6-7 என்கிறது. இதற்கு உரையாசிரியர்கள் சிவனும் திருமாலும் என பொருள் கொள்கின்றனர். அதாவது சிவனையும் திருமாலையும் போல அந்தி வானத்துடன் கடல் அழகுடன் விளங்கியது என்று குறிப்பிடுகின்றனர். சங்க காலத்தில் சிவன் திருமால் என்ற பெருந்தெய்வங்களின் இருப்பு குறித்த செய்திகள் மிக மிக குறைவு என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மேற்கண்ட தரவுகளின் மூலம் நெய்தல் நில தெய்வமாக வருணனை தொல்காப்பியம் சுட்டுகிறதே தவிர சங்க இலக்கியங்களில் சுட்டப்படவில்லை. தெய்வம் என வரும் இடங்களிலெல்லாம் உரையாசிரியர்கள், திறனாய்வாளர்கள் வருணன் என வலிந்து சுட்டுவது ஏற்புடையதல்ல. நெய்தல் நில மக்கள் கடலுறை தெய்வத்தையும் கழிகளிலும் பனை புன்னை மரங்களிலும் உறைந்திருந்த தெய்வங்களையும் வணங்கினர். ஞாயிறையும் கடலையும் தெய்வமாக வணங்கினர். கடவுள் முன் சூளுரைத்து பிற்பாடு பொய்த்து போனால் அத்தெய்வம் தண்டிக்கும் என நம்பினர். தெய்வத்திற்கு நேர்ந்து கொள்ளுதல், நேர்த்திக்கடன் செய்தல் என்பன போன்ற பல அரிய செய்திகளை அறிந்து கொள்ள முடிகிறது. நன்றி.